வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே வணக்கம். பலன் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு செய்தியை சொல்லிடுறேன். சனி பெயர்ச்சி பலன் என்பதால் சனி பகவானை முன்னிறுத்தி பலன்கள் சொல்லியிருக்கேன். பலன் ஒட்டுமொத்தமாக இரண்டரை ஆண்டுகளுக்கானது என்றாலும் தற்சமயம் சாதகமாக இருக்கும் கேது ஆன்மீக பலத்தை தருவார். வணங்கும் தெய்வம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவி கொண்டே இருக்கும். கடைசி நேர மேஜிக் நடக்கும். வைகாசியில் குரு பகவான் தனபாவத்திற்கு வந்து விடுவார். வக்ர நிவர்த்தியாகி அவர் பார்வை சனிக்கு வரும். அதுவரை தடி எடுத்தால் தண்டால்காரனாக செயல்படும் சனி திரைமறைவு கதாபாத்திரமாக செயல்படுவார். அவரால் அதன் பிறகு அதே வேகத்தில் செயல்பட முடியாது. எனவே இந்த பலன் இரண்டரை ஆண்டுகளுக்கானது அல்ல, அதிகபட்சம் ஆறு மாதம்தான். அதிகபட்சம் ஆறு மாதம்தான் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு பலன்களை கேளுங்கள். இதோ இந்த கணம் மனதில் பயம் கலந்திருக்கலாம், அல்லது நம்ம ராசிக்கு என்ன பலன்தான் சொல்ல போகிறார் என்ற ஆர்வம் இருக்கலாம். மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருக்கலாம். எதுவாக இருப்பினும் பொதுவான எண்ண ஓட்டம் எப்படி இருக்கும்? நல்லது நடக்குமா? நன்மைகள் கிடைக்குமா? தொட்டது தொடங்குமா? தோல்விகள் மறையுமா? அல்லது தொடர்கதையாக மறுபடியும் மாறுமா? இப்படி ஏகப்பட்ட விடை தெரியாத கேள்விகளோடு காத்திருக்கீங்க. ஏன்னா கடந்த காலங்களில் என்ன கடந்த காலம், இப்போ இந்த நிமிடம் வரைக்கும் ஈஸி மூவிங்னு பெருசாக எதுவும் இல்லை. தடை இருக்குது, தடங்கள் இருக்குது, போராடி வெற்றி பெற வேண்டிய கட்டாயம் இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற பிரம்ம பிரயத்தனம் செய்ய வேண்டி இருக்குது. நினச்சது நினச்ச மாதிரி நடக்கலை, பாதி கிணறு தாண்டிய மாதிரி முயற்சிகள், ஏழைக்கு ஆசை வார்த்தை காட்டின மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. பழைய பதிவில் சொல்லியிருப்பேன், தசாபலமே குலசாமி, புத்தி பலமே அதன் அருள். சொந்த ஜாதகத்தில் யோகதசை நடப்பவர்கள் சமாளித்து கொண்டு விடாப்பிடியாக போராடி கொண்டு இருப்பீங்க. மிதுன ராசியில் பல பேருக்கு பிடிச்ச பாட்டு என்ன தெரியுமா? சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
ஆறுதல் தேர்தல் தருகிற மாதிரி சனி பெயர்ச்சி வருதா? வாங்க பார்ப்போம். சனி நவ கிரகங்களிலேயே பவர்ஃபுல், மெதுவாக நகர்வார். அதே சமயம் அதிக காலம் ஒரு ராசியில் தங்கி பலாபலன்களை தரக்கூடியவர். தோராயமாக இரண்டரை வருடம், சில சமயம் இரண்டே கால், சில சமயம் இரண்டே முக்கால். சனி ஒரு ராசியை விட்டு போனாலும் சரி, ஒரு ராசிக்கு வந்தாலும் சரி, புயல், சுனாமி, பூகம்பம் நடந்த மாதிரி நல்லதோ கெட்டதோ ஒரு அதிர்வு இருக்கும். அதனால்தான் சனியை மாற்றத்திற்கான கிரகம்னு சொல்லுவாங்க. அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்து அது நல்ல மாற்றமாகவோ கெட்ட மாற்றமாகவோ இருக்கும். மிதுனத்திற்கு எப்படி? இப்போ ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். பாக்கிய சனின்னு பேர். சனி பாக்கியஸ்தானத்திற்கு வரும்பொழுது நாம் வாங்கி வந்த வரம்னு ஒன்று இருக்குல்ல, தலைவிதி, கர்மா, ஊழ்வினை, எப்படி வேண்டுமானாலும் வச்சுக்கோங்க. இந்த பிறவியில் என்ன மாதிரியான யோகத்தை அடைய வந்திருக்கிறோம், எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழப்போகிறோம் என்பதை பிறப்பு ஜாதகம் சொல்லும் இல்லையா? அந்த பலனை அதிகபட்சம் நடைமுறைப்படுத்த முயல்வார். காரணம், சனி விதி கிரகம். மிதுனத்திற்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக வருகிறார். கோச்சாரத்தில் அவர் எந்த சாணத்துக்குரியவர் என்பது பெரிதல்ல, எந்த சாணத்தில் இருக்கிறாரோ அந்த பலனை தருவார் என்ற அடிப்படையில் நல்லது கெட்டதை தரக்கூடியவர். தற்சமயம் சனி ஒன்பதில் இருக்கிறார். நல்லதே நடக்கலைன்னு சொல்ல முடியாது, நடக்குது, ஒரு திருப்தி இல்லை. எதிர்பார்த்தது ஒன்று, கிடைச்சது ஒன்று. சில சமயம் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டலை. நூறை எதிர்பார்த்தால் ஐம்பது கிடைத்தது. இதில் மாற்றம் வருமா? சனி பத்தாம் இடத்திற்கு வரும்போது நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் மாற்றங்கள் நிறைந்ததாகவே இருக்கும். இதுவரை விடாப்புடியாக ஏதாவது ஒரு கருத்தில் இருந்தால் கூட அந்த கருத்தையும் மாற்றிக்கொள்வீங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். பையன் லவ் பண்ணுறான், உங்கள் மனசுக்கு ஒப்பலை, முடியவே முடியாதுன்னு பிடிவாதமாக இருக்கீங்கன்னு வச்சுக்குவோம். சனி பத்துக்கு வந்ததும் மனநிலையில் ஒரு மாற்றம் வரும். அவன் வாழ்க்கை அவன் விருப்பப்படியே நடக்கட்டும்னு மனம் சாந்தமடையும். இது உதாரணம்தான், இதுபோல் பல இருக்கலாம். பத்துக்கு சனி எப்போ வர்றார்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி. சனிக்கு பத்தாம் இடம் என்பது சாதகம் பாதகம் கலந்த சமமான இடம்.
பத்தாம் இடம் தொழில் உத்தியோக ஜீவன கர்மஸ்தானம்னு பேர். தொழில் உத்தியோகம் தவிர்த்து வேறு வேறு வழிகளில் வருமான வாய்ப்புகளை உருவாக்குகிற இடம். இந்த இடத்திற்கு சனி வரும்பொழுது கூடுதல் உழைப்பு தேவைப்படும். அதிக கண்விழிப்பு, அதிக அலைச்சல், அதிக பிரயாசை, அதிகபட்ச முயற்சி, உச்சக்கட்ட உடல் உழைப்பு தேவைப்படும். அது மட்டுமல்ல, தொழிலில் உத்தியோகத்தில் ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேண்டும் என விரும்பினால், விருப்பம் இருந்தால், நீண்டகால திட்டமாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் அதற்கு சாத்தியம். ஒரு நாற்றை பிடுங்கி இன்னொரு இடத்தில் நடுகிற மாதிரி செய்து கொண்டிருக்கும் தொழிலை வேறு இடத்திற்கு மாற்றம் செய்வது, அல்லது செய்ததை விட்டு புதுசாக ஒன்றை ட்ரை பண்ணுறது, இதற்கு சனி காரணமாக இருப்பார். ஒரு நிலையான வருமானத்தை உருவாக்க சனி உதவி செய்வார். எடுத்த எடுப்பில் சக்கை போடலாம் போட முடியாது. அது ஒன்றும் விஜய் ரஜினி படம் அல்ல, விக்ரம் படம் மாதிரி மெல்ல மெல்ல லாபம் வயிறும், வெற்றி கிட்டும். ரஜினி விஜய் படத்துலேயும் ஃபெயிலியர் படம் இருக்குது, மறந்துடக்கூடாது. சனிக்கு மூன்று ஏழு பத்தாம் பார்வைகள் உண்டு. மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பார். அது விரயஸ்தானம்னு பேர். விரயம்னா சுப விரயம், அசுப விரயம் இருக்குது. சுப விரயம்னா வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கும். புத்திரருக்கோ புத்திரிக்கோ கல்யாணம், சுப விரயம். வீடு கட்டியாச்சு குடி போகிறீங்க, சுப விரயம். ஒரு வளைகாப்பு தடபுடலாக ஊரே மெச்சிற அளவுக்கு நடத்துகிறீங்க, சுப விரயம். பேரனுக்கு முதலாவது பிறந்த நாள், சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூட்டி வச்சு விமர்சையாக நடத்துகிறீங்க, சுப விரயம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி சுப விரயங்கள் வருவது ஒரு பக்கம் இருக்க, சனி பாவர் இல்லையா, அவர் குணத்தையும் காட்டணும்ல, திட்டமில்லா செலவுகள் வரும். இதை செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும்னு ஒரு திட்டம் வச்சுருந்தா அதை தவிடுபொடியாக்கி வேறு ஒன்றுக்காக பணச்செலவு வரும். சில சமயம் கர்ம காரியங்கள் கூட வரும். சனி கர்ம கிரகம். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்பது ரிஷபராசி, சுக்கிரன் வீடு. ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் மனைவி கொழுந்தியார், பெண் ஜாதகத்தில் மகள், மருமகள், அத்தை, சித்தி. இந்த உறவு முறையில் அடுத்த இரண்டரை ஆண்டுகளில் கர்ம காரியங்கள் வரலாம். சனி பார்வை நான்காம் இடத்தை பார்ப்பதால் வண்டி, வாகனம், தரிசு நிலம், தாயார் சம்பந்தமான செலவுகள் வரலாம். வீடு மாறுதலும் வரலாம். பழைய வாகனத்தை மாற்றி புது வாகனம் அமையலாம். பத்தாம் பார்வையாக ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். கணவன் மனைவி உறவை குறிக்கும். சின்ன விஷயங்களை சீரியஸ் ஆக்க வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க. இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை திட்டமிடல் அவசியம். எதை தள்ளி போட வேண்டுமோ அதை தவிர்த்து விடுங்க.
எதை உடனடியாக முடிக்க வேண்டுமோ அதை கவனமாக திட்டமிடுங்கள். வேலையை மாற்றலாம். வேலையை விடும் யோசனை இருந்தால் அவசரப்படாதீங்க. தவிர்க்க முடிந்தால் தவிர்த்து விடுங்கள். உங்களை விட உயர்ந்தவர்களை விட உங்களோடு சரிசமமாக ஒப்பிட முடியாதவர்கள் தான் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உதாரணமாக, உயர் அதிகாரியை விட கிளார்க்கின் ஒத்துழைப்பு அதிகம் இருக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. இது பொதுவான கருத்து. உங்கள் குலதெய்வ வழிபாட்டையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கினால் நல்ல பலன் தரும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.